நீயா நானான்ற இடத்துக்கு நான் போக கூடாது. ஆனா என் நான் ஆராதிக்கிற கர்த்தர் ஒரு நாள் அவனுக்கு முன்னாடி என்ன கொண்டு வந்து என் தலையை, அதைத்தான் வேதம் சொல்லுகிறது, என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை நீர் எண்ணெயால். நல்ல கரங்களை தட்டி இன்னைக்கு வெட்கப்பட்டு போய் நிக்கிற இடத்துல, இன்னைக்கு அவமானப்பட்டு போய் நிக்கிற இடத்துல, இன்னைக்கு குறைஞ்சு நிக்கிற அந்த இடத்துல பரிசுத்த ஆவியானவர் உங்க தலையை உயர்த்துவார். அவர்களுக்கு முன்பாக ஒரு பந்திய கர்த்தர் ஆயத்தப்படுத்துவார். ஹல்லேலூயா. எப்பொழுதுமே ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், நம்முடைய எதிரி எதிரியை நம்ம ஜெயிக்கிறது வெற்றி அல்ல. ஹலோ, நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். நமக்கு விரோதமாய் வருகிற எதிரியை ஜெயிக்கிறது நம்முடைய வெற்றி அல்ல. ஆனா அந்த எதிரிக்கு முன்னாடி வளர்றதான் வெற்றி.